Very easy.
නිකන් දානව නේ?
Wrong side. ඔව්, මේක තමයි රයිට් සයිඩ් එක.
ආ ආ.
Right side.
இங்க பாருங்க. ஆ, மெஷின் ஒன்று தமிழ் சிங்களம்.
மெஷின் ஒன்று. ஆ?
சிங்களம் தமிழ்.
தமிழ்.
ஆ, கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆ, நூல் போடுறது இப்படி தான் இருக்கு.
எப்படி?
இந்த நூல் இருக்குதானே?
பாருங்க.
இந்த நூல் எடுத்து இந்த களி நூல் இருக்குதானே?
ஆமாம். ஆமாம்.
இந்த நூலை இப்படி எடுத்து இதில் கோருங்க. இப்படி இப்படி கோர்த்து இந்த நூலை இப்படி நேராக இதில் கோர்க்கணும்.
ஆ ஆ, உள்ளுக்கு நேராக போடணும்.
நேராக நூலை போடணும். இப்படி கோர்த்து இங்கே வரணும். வராட்டி இப்படி இருங்க. நூல் இங்கே வந்துடும். இப்போ வந்த நூலை அப்புறம் அதே இடத்துல கோர்க்கணும். அதே பக்கம் இந்த பள்ள பக்கம் ஒன்று இருக்கு. இந்த நூலை இதில் கோர்க்க இப்படி.
திருப்பி போடணும் அதுக்கு.
இப்போ திருப்பியில் போடுங்க. திருப்பி நூல் இதில் போட்டு அதையும் கூட தான் வைக்கணும். இப்படி முடிச்சொன்னும் தேவையில்லை. பெட்டில் கீறிக்கணுங்க. இந்த நீட்டில் இது மட்டும் அமர்த்துங்க. ஃபுல்லாக அமர்த்தணும். நூலை பிடிக்கக்கூடாது. ஸ்லோவாக எடுக்கிறது அமர்த்துங்க. கொஞ்சம் தூக்குறது இது மட்டும் போகணும். மெதுவாக எடுக்கணும். இது மேலே நூலை பிடிக்கக்கூடாது. பிடிச்சா வராது. ஃபுல்லாக அமர்த்துங்க. இப்போ இப்படி வந்து மறுபடியும் நீங்கள் டேர்ன் பண்ணுறதா இந்த நீடில் டேர்ன் பண்ணணும். இந்த பாயிண்ட்டை இந்த பாயிண்ட் டேர்ன் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக போகணும். மெதுவாக எடுக்கணும். இப்படி இப்படி கணக்கத்து மெஷின் தேவையில்லை.
எம்ப்ராய்டரிக்கு மெஷின் தேவையில்லை.
இது கை மெஷின் இதுதான். அப்போ இது வந்து ராங் சைடு தைக்கிறது. இது வளம் இல்லது. இப்போ இது தைக்கிறது வந்து இப்போ இது எல்லாம் வந்து ராங் சைடு தான் தைக்கிறது.
இதெல்லாம் நீங்கள் இப்போ தைச்சது?
ஆ, நான் தைக்கிறது.
நல்லா
அப்போ இதுதான் வடிவான பக்கம். இதுதான்.
இப்படி வரும் இப்போ.
இப்படி வரும். இந்த பக்கம் தான் வரும் இப்படி நூல். இப்போ வார நூல் தான் இதுதான் ரைட் சைடில் வரும். இப்போ இந்த நீட்டில் வந்து இந்த நீட்டில் வந்து ஒரு 350 விற்கிற நீட்டில் வந்து இந்த நீர் 350. இது கடையில் சாப்பிட வேங்க இயலாது. கடையில் வேண்டியாலும் சொல்லிக் கொடுக்குறது யாரும் இல்லை. இது வந்து ஸ்ரீலங்கா நான் மேட் பண்ணுற வீட்டில் எந்த தயாரிப்பு?
உங்களோட தயாரிப்பு.
எந்த தயாரிப்பு சொல்லுவாங்க. எந்த தயாரிப்பு தான் இது? எந்த தயாரிப்பு தான் இது? உங்களுக்கு வேண்டிய பட்டனை போட்டு இப்போ தலைவாணி ரொட்டிக்கும் வேண்டிய கிலோ கேஸ் வேண்டிய உங்களுக்கு அடிக்கலாம். இப்போ நாங்கள் இதை நிப்பாட்டுறேன்னு சொன்னால் வேறு கலர் ஒன்று மாற்ற வந்தால் நூல் மாற்றணும்னு சொன்னால் நூலை கட்டக்கூடாது. கட்டினா இருபது தானே நூலை வெட்டி தான் மாற்றணும். இதான் முடிக்கிறது கடைசி. இப்போ இதை கலர்ட்டி வேறு கலரை மாற்றி மறுபடியும் மறுபடியும் அதே மாதிரி அதே இடத்துல துவங்கலாம். ஸ்டார்ட் பண்ணலாம். அதே மாதிரி துவங்கலாம். மேலே நூலை பிடிக்கக்கூடாது. பிடிச்சா வராது. கீழே தான் நூலை பிடிக்கணும்.
அதை கைப்பிடி மாதிரி வச்சிருக்கிறீங்க.
இது ஹேண்டில் கைப்பிடி மாதிரி இருக்குது. அந்த நூலை ஜாயின் பண்ணிடலாம். கட்டையே இருக்கும். தனி நூல் எவ்வளோ எடுக்கிறோம் உங்களுக்கு.
உங்களோட பேர்?
அக்ரம்.
ஆ, எங்கே இருக்கிறீங்க?
கம்பளை.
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 பிஸ்னஸுக்காக இங்கே வரணும்.
பிஸ்னஸ் தான் டெய்லி கேண்டி வர பிஸ்னஸ்.
ஆ, இது உங்களோட தயாரிப்பு தான்?
ஏன் தயாரிப்பு தான் இது.
இது வெளியில வேண்டியலான்றீங்க?
வெளியில் வேண்டாம். இது வேண்டிய வேண்டாம். வேண்டினாலும் சொல்லிட்டு கொடுக்க ஆள் இல்லை. இந்த கோச் பண்ணால் யாரும் இல்லை. நான் தான் செய்கிறேன். நான் தான் சொல்லி கொடுக்குறது.
இது
இப்போ வந்து இதெல்லாம் இந்த பிள்ளைகளுக்கு என்ன சின்ன பிள்ளைகளுக்கான ஒரு சின்ன ஒரு
சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு மிச்சம் லேசு, கைக்கு லேசு இது சின்ன பிள்ளைகளுக்கு வந்து இதெல்லாம். ஆனால் லேசான குயிக் வேலை இதெல்லாம். இது சும்மா அமர்த்தியாச்சு மெதுவாக தூக்குறது, பொறுமையாக செய்யணும். இது
முதல்ல வந்து நாங்கள் இந்த சித்திரத்தை வரையணும் என்ன?
வரையணும், பேட்டர்னில் கீறிட்டு வரையணும். இந்த மாதிரி பேட்டர்னில் கீறிட்டு தைச்சா சரி.
ஆஹா.
இப்போ இந்த நீர் கொண்டு போனவங்களுக்கு 350 நீடில் உண்டு. வேண்டிய தைக்கிறது தான் நூல், தைக்கிற நூல் இதுதான்.
தைக்கிற நூலும் உங்கள்கிட்ட இருக்கா?
நூல் என்ன கடையில் வேண்டிய நூல்,
என்ன பேர் நூலுக்கு?
களி நூல், களி நூல் சேஞ்ச்.
களி நூல். இந்த இடத்துல மட்டும்தான் விற்பீங்களா? இந்த இடத்துல மட்டும்தான் கிடைக்குமா இது?
இப்போ இங்கே தங்கினா தான் இருக்குது கேண்டியில்.
அப்போ இது யாராச்சும் இந்த வீடியோ பார்த்துட்டு கேட்பாங்க, உங்களோட தொலைபேசியில் கொஞ்சம் சொல்லுங்க.
077 520 79 10.
நேம்?
அக்ரம்.
அக்ரம்.
அக்ரம் கம்பளம்.
நன்றி. உண்மையில இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த எம்ப்ராய்டுக்கு எவ்வளோ பெரிய மிஷின் எல்லாம் இருக்குது.
நன்றி.
இதை நாங்கள் சின்னனாவே ஒரு பாருங்கள், இந்த நீரில் மாதிரி ஒரு ஊசி மாதிரி இருக்குது. இதை பண்ணிட்டு எப்படி இதை தச்சு காட்டியிருந்தவர் உங்களுக்கு அக்ரம் ஐயா, அக்ரம் நானான நம்பர் உங்களுக்கு ஃபோன் நம்பர் இதில் தந்திருக்கிறேன். உங்களை யாருக்காச்சும் இந்த இப்படி அந்த எம்ப்ராய்டு பழகிறதுக்கு ஈஸின்னு நினைக்கிறேனே நாங்கள். அப்போ தேவையானாக்கள் இதை பெற்றுக்கொள்ளுங்க. நீங்கள் இப்போ இதில் விட சரியாக இதில் இருக்கிறீங்க கண்டியில்?
கேண்டியில் பிஓசி முன்னுக்கு.
நான் காட்டின மாதிரி இதில் பெரிய பிஓசி பேங்க் இருக்குது பாருங்க, அதுக்கு முன்னுக்கே இருக்கிற பாருங்க. இதெல்லாம் வந்து இங்கே இதெல்லாம் தச்சதானே? இல்லை நீங்கள் தச்சதா?
தைச்சது இதெல்லாம் தைச்சது இருக்கு.
பார்த்தீங்களா? ஆ ஆ எப்படி இது விற்கிதா?
இது ஒரு பக்கம்.
மக்கள் பார்த்து வேண்டுறாங்களா?
வேண்டாம் வேண்டாங்க.
ஆ ரைட்.
இதெல்லாம் வேணும்.
இந்த பக்கம் தான் அழகா இருக்குண்ணே.
இந்த பக்கம் எல்லாம் இருக்குது. இதே தான்
ம் ரைட் ரைட். அப்போ பாருங்க, அது வித்தியாசமாக இருக்கு. நான் உங்களை கண்டதில் சந்தோஷம் எனக்கு.
வந்துருக்கேன்.
எனக்கு வீட்டில் தைக்கிறதுக்கு ஒரு தினம் இல்லை, அதனால் வேண்டியனா பிரியோசனம் இல்லை.
ம்
இந்த காணொலி பார்க்குறார்கள் யாராச்சும் உங்கள்கிட்ட வேண்டினா சந்தோஷம் என்ன. நான் உங்களுக்கு நம்பர் கொடுக்குறேன், ஃபேஸ்புக்கில் யூடியூப்பில் போடுவேன் நான்.
மிச்சம் டேக்ஸ், மிச்சம் டேக்ஸ். ஆ ரைட்.
அப்போ வேணுமானாக்கள் தொடர்பு கொள்வாங்க என்ன.
ஆ ரைட். ஓகே. இப்போ நான் யூடியூப் பார்ப்பேன். உங்களுடைய பர்டிகுலர் சைடில் போட்டு நீங்களாம் எங்கே உள்ளது?
எல்லாரும் போடுறோம். நான் யாழ்ப்பாணம் பார்க்குறீங்களா?
யாழ்ப்பாணம் நான் பார்ப்பேன். நான் யாழ்ப்பாணம் இது பார்ப்பேன், யூடியூப் பார்ப்பேன்.
என்ன பார்க்குறீங்களா? இப்போ நோவலாக பார்க்குறீங்க? என்ன பார்க்குறீங்க?
நார்மல் பார்க்க டைம் இருந்தால் யாழ்ப்பாணம் இதெல்லாம் இந்த திருவிழா இதெல்லாம் எடுத்து போடுவாங்க, செய்கிறது எல்லாம் போட்டு ஜப்னால இதெல்லாம் நான் பார்ப்பேன்.
என்ன பார்க்குறீங்க? ம் ம்
இந்த விலை குறைய திருவிழா தர இதெல்லாம் போடுவாங்க யூடியூப்பில், நான் பார்ப்பேன்.
ம் அப்போ நீங்கள் JAFFNA RAJITH என்ற யூடியூப் சேனல்
நான் ஜப்னால் ஒரு காலம் இருந்தேன், வியாபாரம் பண்ணி யுத்த டைமில் பிஸ்னஸ் பண்ணிக்கிறேன்.
வந்தீங்களா?
நான் ஜப்னாவில் யுத்த டைம் முடிஞ்சு ஜப்னாவில் போகாத கோயில் ஒன்று இருக்காது.
எத்தனையாம் ஆண்டு?
நல்லூர், செல்வ செலுதி, திருக்கோயில், எல்லா கோயிலும் போவேன். தெல்லிப்பளை கோயில், எல்லா திருவிழாவுக்கும் முந்தி பிஸ்னஸ் பண்ணுவேன்.
தொழில் நிமித்தமா.
அது இப்போ கொஞ்சம் வயசு போய் தானே.
என்ன உங்களுக்கு வயது போயிட்டா?
என்னத்த கொஞ்சம் வீட்டில் விட மாட்டாங்க தூரம் போகிறதுக்கு. நான் இங்கே தான் இப்போ கேண்டிலேருந்து வியாபாரம் பண்ணுறேன்.
இருந்து பார்க்கலாம். எனக்கு கையை நிற்கிறீங்க, இருக்கலாம் ஏதா?
இருந்தால் இந்த தொழில் கஷ்டம், இருந்தால் தொழிலுக்கு கஷ்டம்.
அப்படியா?
இப்படி இருந்தால் தான் கொஞ்சம் யார் வருவாங்க. ஏன் டூரிஸ்ட் மாதிரி வருவாங்க தானே, டூரிஸ்ட் மாதிரிலாம் வருவாங்க, எடுப்போம்.
ம் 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 கண்டியில் பார்த்ததில் எனக்கு ஒரு பிரியோசனமான ஒரு நானாவாக இருக்கிறீங்க நீங்கள். நான் இந்த வீடியோ கண்டிப்பாக போடுறேன். இந்த நீரில் யாருக்காச்சும் தேவைப்பட்டதுன்னு சொன்னால் கண்டிப்பாக தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா யாழ்ப்பாணம் பக்கம் வாங்க, கோயில்கள் வருகுது. திருவிழா டைமில் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம். என்ன?
ட்ரை பண்ணுறேன்.
எப்போ கடைசியாக வந்த நீங்கள்?
நான் யுத்த டைமில் அதுக்கப்புறம் வரல.
அப்படியா?
இந்தியன் யுத்த ஆர்மியில் அந்த டைமில் யாரும் மணி இருக்கு.
அப்போ 90ஆம்
நான் பழைய ஆளுங்க.
ஆ, ரைட்டு.
ராணி தெரு முழுக்க வியாபாரம் பண்ணுவோம் வந்தால் முந்தி.
ஆ, ரைட்.
பேருக்கா தெரியாது இருக்கிறாங்க என்ன
ஆனால் இதில் பார்த்ததுல இந்த என்னன்னு சொல்றது, இந்த நடபாத வியாபாரம் தான் இதில் வந்து அதிகமாக இருக்குது. இதுக்கு வந்து இப்போ இது முனிசிபலால பிரச்சனை இல்லையா?
பிரச்சனை இல்லை. இருந்தாப்புல இப்போ பிரச்சனை இல்லை.
ஆ, இருந்தா
வார மாதம் மாக்கில் தான் இந்த தாத்து வேணுமா காமிச்ச அந்த இதில் அந்த டைமில் கொஞ்சம் எடுக்க சொல்லுவாங்க. எனக்கு சனக்கு கூட தானே.
ஆமாம்.
அது சொல்லி மனசில்.
அந்த டைம் எடுத்துட்டு அதை சொல்லி மிக்க சந்தோஷம். இதை செய்யுங்க. நான் சோடா மணி தரட்டா குடிக்க? சாரி சாரி, நோன் வேணா நீங்கள்.
நோம்பு நோம்பு.
சாரி, மன்னிச்சு கொள்ளுங்க, மன்னிச்சு கொள்ளுங்க. மன்னிச்சு கொள்ளுங்க. அப்போ நான் ஒரு சந்தோஷம், நான் போடுறேன், நம்பர் எல்லாம் போடுவேன். கண்டிப்பாக கோல் அடிப்பாங்க உங்களுக்கு. ஏன்னு சொன்னால் இது ஒரு வித்தியாசமான பொருள். இப்படி இருக்கு பாருங்க, இப்படி எல்லாம் எம்ப்ராய்ட் பண்ண முடியும். அப்போ நான் நம்பர் போடுவேன். JAFFNA RAJITH YouTube சேனலில் நீங்கள் பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு யாராச்சும் ஷேர் பண்ணுவாங்க.
ஆ ரைட்.
இந்த வீடியோ ஷேர் பண்ணுவாங்க, நான் பார்க்கலாம். அப்போ நான் போயிட்டு வரேன். மகிழ்ச்சி.
மைக் மைக்.
ஓ சாரி. ஆ, கூட்டிட்டு போட்டா? அவருக்கு எல்லாம் எங்கிட்ட ஊர் தெரியும், அப்பயே தெரியும். இப்போ வர்றாரு இல்லை, சொல்லியிருக்க வர சொல்லி வாங்க.
நம்பர்.
இந்த நம்பர் எடுத்துக்கொள்ளுங்க. நம்ம முக்கியமாக அந்த அக்ரமையா விற்கிற அந்த என்ன சொல்கிற எம்ப்ராய்ட் மெஷின் வந்து உங்களுக்கு தேவையுண்டா, அந்த நீடில் தேவைன்னு சொன்னால் அந்த ஃபோன் நம்பருக்கு பெற்றுக்கொள்ளுங்க. சரிதானே?